நரசிம்மன் ஜெயபிரகாஷ் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, sir is PE ratio is important for mutual fund அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாக பிஇ ரேஷியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த பிஇ ரேஷியோ வந்து வேறு வேறு விதமாக வரும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு வேல்யூ ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க அந்த பிஇ ரேஷியோ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா வேல்யூ ஸ்டாக்கு பொறுத்தளவுக்கு PE ratio will be in single digits கூட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி PE ratio for public sector undertakings எடுத்தீங்கன்னாக்கா most of the public sector அண்டர்டேக்கிங்ஸ்க்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பிஇ ரேஷியோ வந்து நீங்கள் வந்து ஒரு க்ரோத் ஸ்டாக்ஸ், நான் க்ரோத் ஸ்டாக்ஸ்னால் நான் என்ன சொல்கிறேன்னா HDFC bank stock, இல்லைனாக்கா வந்து டிசிஎஸ்மே கிட்டத்தட்ட 27, 28 பிஇக்கு போயிடுச்சு இப்போ. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிஇ ரேஷியோ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் பிஇ ரேஷியோ பேஸ் பண்ணி தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா நீங்கள் போடக்கூடிய லம்சமாக இருந்தாலும் சரி, எஸ்ஐபியாக இருந்தாலும் சரி, எஸ்ஐபி ஜென்ரலாக வந்து லாங் டேர்ம் போடும்போது நீங்கள் பிஇ ரேஷியோ கண்டிப்பாக பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா உங்களோட கோல் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 இயர்ஸ்க்கு இருக்கும், 5 இயர்ஸ்க்கு இருக்கும், 15 இயர்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது எஸ்ஐபி போடும்போது நீங்கள் இதை வந்து டைம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு லம்சம் போடும்போது கண்டிப்பாக ஒரு பிஇ ரேஷியோ பார்த்துட்டு மார்க்கெட் பிஇ எக்ஸ்பென்சிவ் ஜோனில் இருக்கான்னு பாருங்கள். ஒரு சமயம் 25க்கு மேலே போயிடுத்து, 27க்கு மேலே போயிடுத்து அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க கண்டிப்பாக நீங்கள் போடக்கூடாது. ஸோ இதுக்கு நான் இன்னொரு எக்ஸப்ஷனும் சொல்கிறேன், அதை நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ 2020 ஜூன் ஆர் மேல உள்ள PE ratio, Nifty PE ratio பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 33 times and 34 times போயிடுச்சு வெறும் பிஇ ரேஷியோ. அது வந்து பார்த்தீங்கன்னா past PE ratio 33 and 34. நீங்கள் அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி ஒரு சமயம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா இந்த லாஸ்ட் 2-2.5 இயர்ஸில் ஒரு 30% growth rate, 25% growth ரேட்லாம் உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும். ஸோ பிஇ ரேஷியோ பொறுத்த அளவுக்கு பாஸ்ட்டுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. பாஸ்ட்னா என்ன சொல்கிறது, லாஸ்ட் 12 மந்த்ஸுக்கு உள்ளதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது வந்து forward looking PE ratio. Forward looking PE ரேஷியோனாக்க இப்போ நம்ம இது வந்து செப்டம்பரில் ரெக்கார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா செப்டம்பர் 24லேருந்து ஆகஸ்ட் 2025 வரைக்கும் உள்ள ஃபார்வர்ட் பிஇ ரேஷியோ 1 இயருக்கு மட்டும் போடாதீங்க, ஒரு 2 to 3 years போடுங்க. ஜென்ரலாக வந்து பிஎம்எஸ்ன்னு சொல்லுவோம், போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீசஸ்னு. அவங்களுடைய மினிமம் டிக்கெட் சைஸ் ரெசிடென்ட் இண்டிவிஜுவலாக இருந்தால் மினிமம் 50 lakhs போடணும். அவங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 ஸ்டாக்ஸ் வந்து அவங்க உங்களுக்காக வாங்கி வைப்பாங்க. 25 மேக்ஸிமம் 30 ஸ்டாக்ஸ். அவங்க மந்த்லி வந்து உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்புவாங்க. உங்கள் பேர்லேயே டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி உங்கள் பேர்லேயே இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு மாதம் மாதம் இந்தந்த ஸ்டாக்ஸ்லாம் நாங்கள் வாங்கியிருக்கோம், விற்றுருக்கோம். அவங்க அந்த குவார்டர்லி ரிப்போர்ட் போடும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ட்ரெயிலிங் 12 months PE ஒரு இடத்துல போடுவாங்க. அதோட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அவங்க போடக்கூடிய இது வந்து என்னென்னா ஃபார்வர்ட் லுக்கிங் PE ratio வந்து போடுவாங்க. நாங்கள் ஏன் இந்த ஸ்டாக்கை வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோவில் வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஃபார்வர்ட் லுக்கிங் PE வந்து 16 தான் இருக்குது, ஃபார்வர்ட் லுக்கிங் PE வந்து 18 தான் இருக்குது, ஃபார்வர்ட் லுக்கிங் PE வந்து 19 தான் இருக்குது. வேணால் இன்றைக்கி வேணால் PE ratio வந்து ஒரு 23ஆக இருக்கலாம். ஃபார்வர்ட் லுக்கிங் PE 19ஆக இருக்கிறதுனால இந்த ஸ்டாக் வந்து ஒரு நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்க்குள்ளே டபுள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, டைரக்ட் ஈக்விட்டியாக இருந்தாலும் சரி, PE ratio ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாஸ்ட் பிஇக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க, ஃபார்வர்ட் லுக்கிங் பிஇக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கொஸ்டின் வந்து ஹாப்பி எண்டிங் 37, பாலிசி பஜார் அப்ளிகேஷனில் new launch NFO mutual fund choose பண்ணுறது பெட்டரா சார், அல்லது HDFC Nifty 500 multi cap 50 25 25 NFO mutual fund choose பண்ணுறது பெட்டரா சார், ப்ளீஸ் டெல் மீ அப்படின்னு சொல்லி ஹாப்பி எண்டிங் கேட்டிருக்காரு. ஜென்ரலாக வந்து நீங்கள் அந்த பாலிசி பஜார் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க முக்கால்வாசி விற்கிறது எல்லாமே இன்சூரன்ஸ் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ். நீங்கள் இன்சூரன்ஸையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் மிக்ஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய ஏஜ் குரூப் வந்து 30க்கு கீழே தான் இருக்குது, 30 30க்கு கீழே தான் உங்களோட ஏஜ் குரூப் இருக்குன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிற 2லேருந்து 3 ப்ராடக்ட் மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த 2லேருந்து 3 ப்ராடக்ட்டே உங்களால் வந்து you will be able to meet out. First product வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா டேர்ம் இன்சூரன்ஸ். டேர்ம் இன்சூரன்ஸ்னால் என்னென்னா, உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு 50 லட்சமோ ஒரு கோடிக்கோ ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்தோன்னா இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு 50 lakhs இல்லைனா ஒரு 75 lakhsக்கு டாப் அப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 2 குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா 2 to 3 crores term insurance. So இருக்கிறதுலே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் வந்து பாலிசி பஜாரில் போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா டேர்ம் இன்சூரன்ஸ் வாங்குங்க. பாலிசி பஜாரில் போய் வாங்கினாலும் அந்த பர்டிகுலர் வெப்சைட்டில் போய் வாங்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சீப்பராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பாலிசி பஜார் அப்படிங்கிறது ஒரு அக்ரிகேட் பண்ணக்கூடிய ஒரு போர்ட்டல். இது வந்து பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2 வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாலிசி பஜார் மாதிரி போனீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து நீங்கள் வந்து டாப் அப் இன்சூரன்ஸ் மட்டும் வாங்குறது பெட்டர். ஏன்னா இப்போ உங்களோட எம்ப்ளாயர் வந்து ஒரு 2 lakhs cover பண்ணுறாங்க, 3 lakhs cover பண்ணுறாங்க அப்படின்னீங்கன்னா basic deductible 2 lakhs, basic deductible 3 lakhs, basic deductible 5 lakhsன்னு போட்டுட்டு ஒரு எக்ஸ்ட்ரா 25 lakhs, 50 lakhs, 1 crore நீங்கள் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க. உங்கள் ஃபேமிலியில் ஒரு 4 பேர் தான் இருக்காங்க, 3 பேர் தான் இருக்காங்க, எல்லாருடைய மேக்ஸிமம் ஏஜே வந்து ஒரு 30 தான் இருக்குன்னா உங்களுடைய டாப் அப் ப்ரீமியம் வந்து சூப்பர் டாப் அப் ப்ரீமியம் சொல்லுவாங்க, இல்லைனா ஃபேமிலி ஃப்ளோட்டர் ப்ரீமியம் சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ஜென்ரலாக பாலிசி பஜார் பொறுத்தளவுக்கு இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி இந்த HDFCயில் 50:25:25 அந்த மாதிரிலாம் போட்டு மிக்ஸ் பண்ணுறது வந்து ULIP kind of ப்ராடக்ட்ஸ்லாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுவீங்க. யூலிப் கைண்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து 2,50,000 வரைக்கும் தான் வந்து இப்போது இந்த இருக்கிற கவர்மெண்ட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னாக்கா டேக்ஸ் எக்ஸம்ஷன், டேக்ஸ் ஃப்ரீலாம் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா 2,50,000 வரைக்கும் தான் உங்களால் போட முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி நீங்கள் ப்ராடக்ட்லாம் வாங்குறீங்கன்னா நீங்கள் ஒரு சர்டன் ஏஜ் குரூப்பில் இருக்கணும், நீங்கள் ஒரு சர்டன் இன்கம் லெவலில் இருக்கணும், உங்களுக்கு ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கணும். ஒரு காம்ப்ளிகேஷன்னா நான் என்ன சொல்கிறேன்னாக்கா உங்களுக்கு ஒரு பிபி இருக்குது, உங்களுக்கு ஒரு சுகர் இருக்குது, உங்களுக்கு ஒரு கொலஸ்ட்ராலோட லெவல்ஸ் வந்து கொஞ்சம் கிராஸ் ஆகுது, உங்கள் உடம்புல இருக்கிற கிரியாட்டின் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, ஸோ கிட்னி ஃபெயிலியர் ஆகக்கூடிய அந்த ஒரு பார்டர் லைனில் இருக்கீங்க, இந்த மாதிரியான ஒரு லைனில் இருக்கீங்க. அப்படி இல்லைனாக்க எனக்கு வந்து ஒரு 35 இயர்ஸ் ஆகுது, 40 இயர்ஸ் ஆகுது, ஆனால் நான் பிஸ்னஸில் நிறைய கடன் வாங்கிட்டேன், ஆனால் என் ஃபேமிலியை வந்து இந்த மேரிட் விமன் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் MWPன்னு ஒன்று இருக்குது, மேரிட் விமன் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் வழியாக என்னோடய சொத்தை வந்து நான் கொஞ்சம் காப்பாற்றிக்கணும்னு பார்க்குறேன். அதே மாதிரி என் ஒய்ஃபுக்கு மாதம் மாதம் எனக்கு வந்து ஒரு 50,000மோ 1 லட்சமோ ஆன்விட்டி மட்டுமே எனக்கு வரணும் அப்படின்னு பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் உள்ளவங்க, இந்த மாதிரியான ஒரு ஹெல்த் ரீசன்ஸ் உள்ளவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க தான் என்ன பண்ணணும்னா இந்த இன்சூரன்ஸையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு 50 வயசு ஆகிடுச்சு, நான் இனிமேல் வந்து ஹோம் லோன் போகிறேன். ஹோம் லோன் போகும்போது 50 வயசுக்கு மேலே போகும்போது அவங்களும் வந்து ஒரு பேங்க்காரங்க வந்து ஒரு 3 lakhsக்கு ஒரு ப்ராடக்ட் வந்து சேர்த்து வாங்கிக்கங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது ஹோம் ப்ரொடெக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு 3 lakhs வாங்கிக்கங்கன்னு சொல்கிறாங்க. என்னால் ஏற்கனவே என்னால் மீட் அவுட் பண்ண முடியல. ஏன்னா எனக்கு ஏஜ் 50 இருக்கும்போது எனக்கு அதர் கமிட்மெண்ட்ஸாக இருந்தார், பசங்களுடைய காலேஜோட ஃபீஸ் வருது, அதுக்கப்புறம் பசங்களை மேலே அனுப்ப வேண்டியிருக்கு. 52, 53 என்னோட குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ண வேண்டியிருக்கு. எனக்கு 50, என்னோட ஏஜ் 53 இருக்கும்போது குழந்தைங்களோட ஏஜ் 25 இருக்கலாம், 27 இருக்கலாம். அந்த டைமில் கல்யாணம் பண்ணக்கூடிய எக்ஸ்பென்சஸ்லாம் இருக்குது, என்னால் இதெல்லாம் பண்ண முடியாது. இந்த மாதிரி உள்ள இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்க தான் வந்து என்ன பண்ணணும்னா இந்த இன்சூரன்ஸ் ப்ளஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டை மிக்ஸ் பண்ணி வாங்கணும். ஜென்ரலாக அப் டு 30 வரைக்கும் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து term insurance plus top up insurance, health இன்சூரன்ஸோட நிறுத்திக்கங்க. Business பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனும் இல்லைனா உங்களுக்கு ஹெல்த் ரீசனால் இருந்ததோ அது ஒரு காம்பினேஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. ஜென்ரலாக நீங்கள் டேரெக்டாக போகிறதா இருந்ததுன்னா அந்த பர்டிகுலர் இன்சூரன்ஸ் கம்பெனிலே போய் வாங்கிக்கலாம். ஆனால் சர்வீஸ் எப்படி இருக்கும்னு தெரியாது. ஏன்னா நீங்கள் எந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கினாலும் விற்கிற டீம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சேல்ஸ் டீம் தான் இருப்பாங்க. சேல்ஸ் டீம்னுடைய டார்கெட் வந்து வேறு மாதிரியாக இருக்கும். அவங்க அந்த சேலை க்ளோஸ் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஒரு கிளைம் அப்படின்னு சொல்லி போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு எல்லா விதமான ப்ராப்ளமும் வரும். ஏன்னா கிளைம் டிபார்ட்மெண்ட், அதாவது இன்சூரன்ஸ், எந்த இன்சூரன்ஸாக இருந்தாலும் சரி, டேர்ம் இன்சூரன்ஸாக இருந்தாலும் சரி, லைஃப் இன்சூரன்ஸாக இருந்தாலும் சரி, ஹெல்த் இன்சூரன்ஸாக இருந்தாலும் சரி, எந்த விதமான இன்சூரன்ஸாக இருந்தாலும் சரி, ஆர் வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கிளைம் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி உள்ளே போயிட்டீங்கனாலே அங்கே வந்து ஒரு 10 பேர் உட்காந்துருப்பாங்க. ஏன்னா ஒருத்தருக்கு 2 பேர் வந்து இந்த கிளைமை எப்படி ரிஜெக்ட் பண்ணலாம், எதனால் ரிஜெக்ட் பண்ணலாம், ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் வேணால் கமெண்ட்ஸில் வேணால் போட்டு பாருங்கள், இந்த மாதிரி நான் வாங்கினேன் என்னோட கிளைம் ரிஜெக்ட் ஆச்சு நீங்கள் சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜென்ரலாக நான் வந்து இன்சூரன்ஸ் பொறுத்த அளவுக்கு என்னோட இன்சூரன்ஸ்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா எப்போவுமே ஒரு இன்சூரன்ஸ் புரோக்கர்ஸ், அதாவது லோக்கல் புரோக்கர்ஸ், அதாவது ஒரு பர்டிகுலர் ஆள்கிட்ட டைஅப் இல்லாமல் அவங்க எல்லாருடைய டைஅப் இருக்கணும். அதாவது டாட்டாவாக இருக்கட்டும், HDFCயாக இருக்கட்டும், ICICயாக இருக்கட்டும், பஜாஜாக இருக்கட்டும், கோட்டக்கா இருக்கட்டும், SBIயாக இருக்கட்டும், LICயாக இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், ஒரு செட் ஆஃப் புரோக்கர்ஸ் கிட்ட அவங்க வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணி, ப்ளஸ் அவங்க வந்து காம்படிட்டிவ் கோட் கொடுத்து, ப்ளஸ் அவங்களால வந்து போஸ்ட் டெலிவரி சப்போர்ட் கொடுக்க முடியுமான்னு பார்க்கணும். ஸோ அந்த போஸ்ட் டெலிவரி சப்போர்ட் இருந்தால் தான் இந்த மாதிரியான இது இருக்கும். பாலிசி பஜார் பொறுத்த அளவுக்கு சேல்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா இது அடுத்தவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.